நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் வெற்றிக்கு வழிகாட்டும் பொது அறிவு களஞ்சியம், மனோரமா இயர்புக் 2021, ஆத்ம நிர்பார் பாரத், இந்தியாவை உருமாற்றும் மந்திரச் சொல். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் போன ஆடியோவில் விளையாட்டு விருதுகள் 2020 கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இழப்புகள் 2020 கேட்போம். இழப்புகள் 2020. பல்பீர் சிங் சீனியர் பிராக்கெட்டில் 95 ஹாக்கி மே 25. இந்திய ஹாக்கி இதிகாசம் தொடர்ந்து 3 முறை பிராக்கெட்டில் 1948, 52, 56 இந்திய ஹாக்கி அணியுடன் ஒலிம்பிக்ஸ் தங்கம் வாங்கிய பல்பீர் சிங் 1956இல் அணியின் கேப்டன் ஆனார். 1975இல் ஹாக்கி உலக கோப்பையை இந்தியா வென்றபோது அணியின் மேனேஜர். ஒலிம்பிக் ஹாக்கி இறுதிப் போட்டியில் மிக அதிகம் கோல்கள் என்னும் சாதனை இன்றும் பல்பீர் சிங்கின் பெயரில் உள்ளது. பிராக்கெட்டில் 5 கோல்கள் 1952 ஹாலந்துக்கு எதிராக. பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் பிராக்கெட்டில் 1957. 2012 லண்டன் ஒலிம்பிக்ஸின் போது உருவாக்கிய ஒலிம்பிக்ஸ் மியூசிய காட்சியின் போது கௌரவப்படுத்தப்பட்ட 16 ஒலிம்பிக் வீரர்களில் இடம்பெற்ற ஒரே இந்திய வீரர் PK Banerjee பிராக்கெட்டில் 83. கால்பந்து மார்ச் 20. ஆட்ட வீரர், கேப்டன், பயிற்சியாளர், தேர்வாளர், தொழில்நுட்ப இயக்குனர் என்று இந்திய கால்பந்தில் அரை நூற்றாண்டு காலம் ஒளி வீசியவர் பிரதீப் குமார் பானர்ஜி என்னும் PK Banerjee. 84 சர்வதேச போட்டிகளில் 66 கோல்கள் அடித்தவர். 2 ஒலிம்பிக் போட்டிகளில் பிராக்கெட்டில் 1956, 60 விளையாடியவர். ஒரு முறை இந்திய கேப்டன் பிராக்கெட்டில் 1960. 3 ஆசிய போட்டிகளில் பிராக்கெட்டில் 1956, 66 பங்கெடுத்த பானர்ஜி 1962இல் தங்கம் வென்ற இந்திய அணியில் இடம்பெற்றிருந்தார். 1961இல் அர்ஜுனா விருது, 1990இல் பத்மஸ்ரீ, சுனி கோஸ்வாமி (82) கால்பந்து ஏப்ரல் 30, 1962 ஆசிய போட்டிகளில் தங்கம் வென்ற இந்திய அணியின் கேப்டன். 1954, 64இல் இந்தியாவுக்காக 50 சர்வதேச போட்டிகளில் விளையாடிய சுனி ரோம் ஒலிம்பிக்ஸிலும் (1960) இடம்பெற்றார். தனது 27ஆம் வயதில் தேசிய கால்பந்து போட்டிகளிலிருந்து விலகியவர். பஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டிலும் முத்திரை பதித்தார். 1971-72 ரஞ்சி கோப்பை இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்த வங்காள அணியின் கேப்டன். அர்ஜுனா, பத்மஸ்ரீ விருதுகள் பெற்றவர். சேதன் சௌகான் (73) கிரிக்கெட் ஆகஸ்ட் 16 முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர். உத்தரப்பிரதேச அமைச்சராக பதவியில் இருக்கும் போது காலமானார். கோவிட் பாதிப்பால் உயிரிழந்தவர். கிரிக்கெட் ஜான் ரீட் நியூசிலாந்து (92), பாரி ஜெர்மன் ஆஸ்திரேலியா (84). இந்தியாவின் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வீரர்கள் வசந்த் ராய்ஜி (100) மற்றும் ரஜிந்தர் கோயல் (77). தில்லி முன்னாள் கிரிக்கெட் வீரரும் தில்லி கிளப் கிரிக்கெட் உலகின் பிரிக்க முடியாத நபருமான சஞ்சல் தோபல் (53). கால்பந்து இங்கிலாந்து முன்னாள் வீரர்கள் ஜாக் சார்ல்டன் (85), நொபி ஸ்டைன்ஸ் (78), நார்மன் ஹண்டர் (76), காமரூன் முன்னாள் கேப்டன் ஸ்டீபன் டாட் டவ் (75), அகமது ராதி ஈரான் (56), சோமாலிய முன்னாள் கால்பந்து வீரர் அப்துல் காதிர் முகமது ஃபாரா (59), இந்திய முன்னாள் கேப்டன் சாப்மான் (59), இந்திய வீரர்கள் அசோக் சட்டர்ஜி (78), மணி தோம்பி சிங் (39), பீர் பகதூர் (75), அத்லெட்டிக்ஸ் பயிற்சியாளர் ஜோகிந்தர் சிங் ஷைனி (90), புருஷோத்தம் ராய் (79). வாலிபால் முன்னாள் இந்திய வீரர் டானி குட்டி டேவிட் (60). 1969-81 காலகட்டத்தில் இந்தியா சார்பில் 40 டெஸ்டுகளில் ஆடிய சேதன் 2084 ரன்கள் எடுத்தார். 7 ஒருநாள் போட்டிகளிலும் பங்கு பெற்றார். இந்திய டெஸ்ட் மேட்சில் சுனில் கவாஸ்கரின் ஓபனிங் சகவீரர் என்று அறியப்படுகிறார். எனினும் தனது 12 வருடகால நீண்ட கேரியரில் ஒரு சதம் கூட அடித்ததில்லை. பல தடவைகள் 90களில் அவுட் ஆனார். 1981இல் ஒய்க்கு பிறகு அரசியலில் நுழைந்தார். உத்தரப்பிரதேசத்தின் அமோஹ்ரா தொகுதியில் இருந்து 2 தடவைகள் லோக்சபை உறுப்பினரானார். பிராக்கெட்டில் பிஜேபி. 2017இல் உத்தரப்பிரதேசம் சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சரானார். பாப் நடகர்னி பிராக்கெட்டில் 86 கிரிக்கெட் ஜனவரி 17. கோபே பிரான் பிராக்கெட்டில் 41 அமெரிக்க கூடைப்பந்து இதிகாசம். இவரும் இவரது மகள் ஜியானாவும் ஹெலிகாப்டர் விபத்தில் பலியானார்கள். பிராக்கெட்டில் ஜனவரி 26. தனது ப்ரொஃபஷனல் கேரியர் முழுவதும் லாஸ் ஏஞ்சலஸ் லேக்கர்ஸ் என்னும் கிளப்பில் தொடர்ந்து ஆடிய அபூர்வ சிறப்பு பெற்றவர். 2 முறை ஒலிம்பிக்ஸில் தங்கம். இந்தியாவின் துவக்க கால இடக்கை ஸ்பின்னர். முழு பெயர் ரமேஷ் சந்திர கங்காராம் நாட்ரினி. மெய்டன் ஓவர்களில் திறமைசாலி. தனது 13 வருடகால கேரியரில் 41 டெஸ்டுகளில் ஆடி இவர் வீழ்த்திய விக்கெட்டுகள் 88. இன்னிங்ஸில் ஒரு ரன் கூட வழங்காமல் மிக அதிகம் பந்துகள் தொடர்ச்சியாக எறிந்த வீரர். பிராக்கெட்டில் 131 பந்துகள், அதாவது 21.5 ஓவர்கள். தொடர்ச்சியாக மிக அதிகம் மெய்டன் ஓவர்கள் எறிந்த வீரர். பிராக்கெட்டில் 21 ஓவர்கள். ஒரு இன்னிங்ஸில் மிக சிறந்த எக்கானமி பிராக்கெட்டில் 0.15 என்ற இவரது சாதனை இன்னமும் முறியடிக்கப்படவில்லை. டீன் ஜோன்ஸ் பிராக்கெட்டில் 59 கிரிக்கெட் செப்டம்பர் 24. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரரான டீன் ஜோன்ஸ் ஒரு தனியார் சேனலுக்காக IPL வர்ணனையாளராக மும்பை வந்த போது காலமானார். 52 டெஸ்டுகள் 161 ஒருநாள் போட்டிகளில் ஆடியவர். 1987இல் ஆஸ்திரேலியா உலகக்கோப்பை பெற ஜோன்ஸின் 314 ரன்கள் பெரிதும் கை கொடுத்தன. நவம்பர் 26, 2020. டியாகோ மரடோனா உலக கால்பந்தின் இதிகாச வீரர். உலக கால்பந்து கூட்டமைப்பின் 20ஆம் நூற்றாண்டின் மிக சிறந்த வீரர். அர்ஜென்டினா தலைநகர் பியூனோஸ் ஏரிஸின் லானூஸ் பகுதியில் 1960 அக்டோபர் 30ஆம் தேதி பிறந்தார். கன்னி போட்டி. தனது 17ஆம் வயதில் ஹங்கேரிக்கு எதிராக இவரது சர்வதேச அரங்கேற்றம் நிகழ்ந்தது. பிராக்கெட்டில் 5-1. கடைசி போட்டி 25 ஜூன் 1994 பிராக்கெட்டில் நைஜீரியா 2-1. 1978இல் அர்ஜென்டினா யூத் உலக கோப்பையை வெல்லும்போது அணித்தலைவர் மரடோனா. 1979, 1980ஆம் ஆண்டுகளில் South American player of the year பட்டம் வென்றார்.
1982இல் உலகக்கோப்பை போட்டிகளில் அரங்கேற்றம். தொடர்ந்து 4 உலக கோப்பைகளில் இடம்பெற்றார். 1986இல் மெக்சிகோவில் நடைபெற்ற உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பிராக்கெட்டில் அர்ஜென்டினா மேற்கு ஜெர்மனி 2 கோல்கள் அடித்து அர்ஜென்டினாவுக்கு வெற்றி கோப்பையை பெற்று தந்தவர். அந்த போட்டியில் சிறந்த ஆட்டக்காரர் விருது. 1990இல் 2 போட்டிகளில் ஆடிய பிறகு ஊக்க மருந்து பரிசோதனையில் குற்றம் சாட்டப்பட்டு களத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். 4 உலக கோப்பைகளிலாக பிராக்கெட்டில் 21 போட்டிகள் 8 கோல்கள் அடித்தார். அர்ஜென்டினா சார்பாக 91 சர்வதேச போட்டிகளில் இடம்பெற்றார். 37 கோல்கள். 2010 உலகக்கோப்பையில் அர்ஜென்டினா அணியின் பயிற்சியாளர். ஆடிய மொத்த போட்டிகள் 491, அடித்த மொத்த கோல்கள் 259. இவரது சுயசரிதை யூசேஇஐ டியோகோ. 1986 உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகளில் காலிறுதியில் இங்கிலாந்துக்கு எதிராக இவர் அடித்த ஒரு கோல் கடவுளின் கை என்று வர்ணித்தார் மரடோனா. பந்துடன் தன்னந்தனியாக 5 இங்கிலாந்து வீரர்களை ட்ரிபிள் செய்து கோல் கீப்பரையும் தாண்டி இவர் அடித்த இரண்டாவது கோல் நூற்றாண்டின் கோல் என்று வர்ணிக்கப்படுகிறது. எனவே இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெற்றது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். வணக்கம்.